Hi friends, Sunday mini long video தாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே 4:45க்கு தான் தீபம் போடுவேன். இன்றைக்கி 4:30க்கே போட்டாச்சு. காலையில் நிலவாசல்லாம் கழுவி விட்டு கோலம் போட்டு நிலவாசல் பூஜையை முடிச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் பூஜை ரூமில் போய் சாமி கும்பிடுவேன் விளக்கேற்றி. பூஜை அறையில் நம்ம குபேர எந்திரம் போட்டு இந்த மாதிரி காயின்ஸ்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பார்க்குறப்ப ரொம்ப நமக்கு மனசுக்குள்ள ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்கும். இது குலதெய்வ கலசம்தான். அதில் வந்து என்னென்ன சேர்த்து வச்சுருக்கேன்னா, குலதெய்வ கலசத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் குங்குமம் இதுதான் நான் சேர்த்து நான் வச்சுருக்கேன். இன்னும் என்னெல்லாம் சேர்க்கணும்னு எனக்கு தெரில, தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். டெய்லியுமே பூஜை அறையை சுத்தம் பண்ணி தான் சாமி கும்பிடுவேன். முதல் நாள் வந்து இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அடுத்த நாள் அப்படியே பூவெல்லாம் வாடி போயிருக்கும். அடுத்த நாள் எல்லாமே எடுத்து போட்டு மஞ்சள் தண்ணி வச்சு பூஜை அறையை தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூ போட்டு இந்த மாதிரி தான் நான் டெய்லி சுத்தம் பண்ணி தான் சாமி கும்பிடுவேன். காலையில் குளிச்சுட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்றப்ப நம்ம பூஜை அறைக்குள்ளே இருக்கிறப்பவே ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் அவ்வளோ நல்லா இருக்கும் நம்ம மனசுக்கு. எல்லாத்துக்குமே ரோஸாக வச்சு பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் மலை ஏற்றி முடிச்சிட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் வரையும் எரியும் விளக்கு, காலையில் ஏற்றுற விளக்கு. அதுக்கப்புறம் மலை ஏற்றிட்டு அப்புறம் ஈவினிங் தான் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். என்கிட்ட பெருமாள் ஃபோட்டோ இல்லைன்றதுனால புரட்டாசி மாதம் ஆரம்பித்தோடனே இந்த சங்கு சக்கர நாமம் போட்ட விக்கிரகம், பெருமாள் விக்கிரகமும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். எனக்கு விக்கிரகமாக வச்சு கும்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். ஃபோட்டோ வச்சு கும்பிட்றத விட இந்த மாதிரி வச்சு கும்பிட்றது பார்க்க அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். விக்கிரகமாக வைக்காதீங்க, அதெல்லாம் முறைப்படி டெய்லி அபிஷேகம் பண்ணணும், பிரசாதம்லாம் வச்சு தான் சாமி கும்பிடணும் அப்படின்னாங்க. டெய்லி அபிஷேகம் பண்ணணும்லாம் இல்லை, வாரத்தில் எந்தெந்த சாமிக்கு என்னென்ன நாள் உகந்த நாள் வருதோ அந்தந்த நாளுக்கு ஃபுல்லாகவே அபிஷேகம் தான் நம்ம வீட்டில் நடக்கும். இதெல்லாம் செய்ய முடியும்னு நம்ம நம்பி தானே நம்ம அந்த விக்கிரகமாக வாங்கி வச்சு கும்பிட ஆரம்பித்தோம். அப்புறம் என்ன இதை என்ன அபிஷேகம் பண்ணுறது ஒரு பிரசாதம் வச்சு கும்பிட்றதுல என்ன ஆக போகுது அப்படின்ட்டு தான் நான் இதை தைரியமாக வாங்கி வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி என்னென்னமோ செலவு பண்ணுறோம். நமக்கு நம்ம மனசு இதை செஞ்சால் நமக்கு திருப்தியும் மன நிம்மதியும் கிடைக்குதுன்னா அதுக்கும் செலவு பண்ணுறதுனால தப்பில்லை அப்படி நினச்சி தான் நான் வந்து இதெல்லாமே வாங்கி வச்சது. இந்த மாதிரி விக்கிரகங்களை போட்டு காசை போட்டு இப்படி வாங்கி வைக்கிறேன்னு என்னை ஒரு நாளும் கூட எங்கள் வீட்டுக்காரங்க என்னை கேட்டதில்லை. இதை வாங்குறதுக்கே அவங்களும் என்னோட வந்து இதை வாங்க அதை வாங்கன்னு அவங்களே எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.